கட்சி கஷ்டப்பட்டிருக்கேன். தலைவரை பார்த்து என் கிரீவன்ஸை சொல்ல விடாம தடுத்தா என்ன நியாயம்? தடுக்கிறதுக்கு அர்த்தம் தானே இது?
சரி, சும்மா
என்ன கொடுமை இது? என்னை 2011 ஆரம்பிச்சு இந்த நாள் வரைக்கும் சித்திரவதை பண்ணா நான் என்ன தாங்கிறது?
கொஞ்சம் கீழே வாங்க.
என் குடும்பத்தை பூரா அழிச்சிட்டாங்க.
8 பேர் செத்து போயிட்டாங்க.
8 பேர் செத்து போயிட்டான்.
8 பேர் இலவசமா 22 பிள்ளைக்கு தெரியுது.
மனு கொடுத்து அந்த இதை எடுமா, அந்த இதை பூரா எடுமா. பாப்பா உங்களுக்கு ரெக்கார்டிக்கலா தர்றேன்.
கீழே வாங்க, கீழே வாங்க, நீங்க கீழே வாங்க.
ஒரு வழக்கறிஞர், ஒரு மாமன்ற உறுப்பினரோட கணவர், 3 பிள்ளைங்க இங்க மதுரையில IS பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கீழே வாங்க.
அந்த வீட்டுல ஆள் இல்லைன்னு பொய்யான ரிப்போர்ட் எழுதி கொடுத்து 4ஆம் தேதி கொடுத்த மனு ரிட்டர்ன் வருது. 4ஆம் தேதி 4 மணிக்கு வாங்கி 5 மணிக்கு திரும்ப பதில் எழுதி அனுப்புறாப்ல ஒரு இன்ஸ்பெக்டர். பாதுகாப்பு கேட்டு அனுப்பின மனுவை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்ட்டு.
கீழே வாங்க.
என்ன கொடுமை, அழிச்சிட்டாங்கய்யா எங்களை.
கீழே வாங்க.
அதே அந்த இதை வச்சிருக்கேன் பாரு, அந்த சேர்ல.
இல்ல, இல்ல, ஒண்ணும் இல்ல, பொறுமையான. என்ன காரணத்துக்காக செய்தியாளரை சந்திக்கிறீங்க?
இப்ப செய்தியாளரை சந்திக்கிறது என்னைய நான் முதலமைச்சரை சந்திச்சு என்னுடைய கிரீவன்ஸ், என்னுடைய குறைகளை அவர்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு 2 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பெங்களூர்ல இருந்து
என்னது
இங்க வச்சிருக்கேன் இந்த இதுலம்மா, அந்த இப்ப பெங்களூர்ல என்னைய கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணி பண்ணாங்க. அங்கிருந்து நான் டிஸ்சார்ஜ் ஆகி என்னைய 4 பேர் தூக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில இருந்து தூக்கிட்டு வந்து வீட்டுல உட்கார வைக்கிறாங்க. இங்க வந்து போலீஸ் ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டை சர்ச் பண்றாரு வந்து.
கீழே கீழே.
ஒவ்வொன்றும் நோட்டீஸ் தரேன், ஒவ்வொன்றுக்கும் ரெக்கார்ட் தர்றேன். 2011 என் மேல குண்டாசு, நான் மேடையில இருந்த என்னைய என் மேல குண்டாசு. 2014 நான் முதலமைச்சரே, அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர். 2014 ஓப்லாப்படித்துறையில பொதுக்கூட்டம். அவருக்கு நான் ஒரு அன்பு இது நினைவு பரிசு ஒன்று, தமிழன்னை சிலை நினைவு பரிசு கொடுத்துட்டு நான் பேசுறேன். அப்ப பேசும்போது சொன்னேன், இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர், நாளைக்கு முதலமைச்சர், ஏடிஎம்கே மந்திரியை வந்தா மதுரை நகரமெல்லாம் விளம்பர பலகை வைக்கிறாங்க. நாங்க விளம்பர 4 பலகை பேனர் வைக்கணும், அனுமதி கொடுங்கன்னு கேட்டு வந்தா எங்களை சந்திக்க மறந்துட்டீங்க, இது நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்காக தல்லாகுளம் காவல் நிலையத்துல அன்னைக்கு நான் மேடையில இருக்கிற போது வழக்கு, இன்ஸ்பெக்டரே கம்ப்ளைண்ட்ரு, அதே இன்ஸ்பெக்டர் சார்ஜ் ஷீட் போடுறாரு. போலீஸ்காரவங்க தான் சாட்சி, 8 போலீஸ்காரவங்க சாட்சி. பொய், உலகமாக பொய் கேஸ். எத்தனை கேஸ் தான் போடுறது அர்த்தம் இல்லாத பொய் கேசுகளை, பொய் வழக்குகளை போட்டு சித்திரவதை பண்ணி இப்ப ஒரு நிகழ்வு சொல்றாங்க. நான் வீட்டை விட்டு வெளியே போகல. நான் போலீஸ் பாதுகாப்பு, அவங்க நான் ஹைகோர்ட்ல எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டு பாதுகாப்பு ஹைகோர்ட்டு நீதி பேரரசர் உத்தரவு கொடுத்து அந்த உத்தரவு பேர்ல இருக்கேன். இங்க இருக்கிற போது இவங்க நாங்க தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம், நினைச்சா நாங்க பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம், பாதுகாப்பு கொடுக்காட்ட என்ன நடக்கும் தெரியுமான்னு என்னை மிரட்டுறாங்க. மிரட்டுறாங்க. நான் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு.
சார், இப்ப காவல்துறையினாலவே அவங்க
ஆமையா, முழுக்க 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 இங்க வந்து காவல்துறை கைது பண்ணிட்டு போறாங்க ஒரு பையனை.
மதி. இங்க பாத்து.
அந்த பையன் சந்தேகம், நான் போகவே இல்லை, நான் வீட்டுல படுத்து கிடந்தேன்னு சொல்றேன். அது சொல்றான். எனக்கு ஆண்டவனுக்கு தான் தெரியணும். அவன் சொன்னதாக சொல்றாங்க. அந்த பையனை மதுரை போலீஸ் போய் தான் சுட்டிருக்கு. அது யாரு உண்மையான, அங்க என்ன நடந்தது, யார் சுட்டா,
யாரு சுட்டான்னு தெரியல. ஏய், பேச தெரியாம பேசுறேன்.
இவ்வளவு அவசரமா பண்ணிருக்காங்கல்ல.
பெங்களூர்ல வெட்டினாங்களே உங்க போலீஸ்
என்னைய பெங்களூர்ல வெட்டினாங்கல்ல, மதுரை ரவுடி தானே போறேன். இது வரைக்கும் அவங்க மேல என்ன நடவடிக்கை மதுரை போலீஸ் எடுத்திருக்கு?
அவனை வச்சுட்டாங்க. அத சொல்லுங்க.
அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதா? நான் அவங்களுக்கு உடந்தையா இருக்குதா? மதுரையில வந்து ஒரு பையன் ஆஜராயிரான். அப்ப மதுரை போலீஸு, அப்ப நான் எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்ட்டு அவங்களே உடந்தையா இருக்காங்களான்னு எனக்கு என்னமோ ஐயரவா இருக்கு, ஐயமா இருக்கு. நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் நஞ்சம் இல்லை என் மேல. நான் மெட்ராஸ்ல இருக்கேன். மெட்ராஸ்ல இருக்கிற போது ஒரு வழக்கு போடுறாங்க, கொலை வழக்கு. ஐயா நான் மெட்ராஸ்ல இருந்தேன் ஐயா, என்ன எதுக்கு இந்த வழக்குல சேர்க்குறீங்க அப்படின்னா, நாங்க மந்திரி சொல்றாரு, அவர் சொல்றாரு, அதிமுக மந்திரி சொல்றாருன்னு சொல்றாங்க. அந்த வழக்கு அதுல கஸ்டடி வர்றேன், கஸ்டடி எடுத்து கஸ்டடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இன்னொரு வழக்கு, எங்கேயோ யாரோ இறந்துட்டேன் அப்படின்ட்டு அந்த வழக்குல என்னை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. எல்லை மீறி நியாயம் தர்மம் கொள்ளை செய்கிறாங்க. இதை எப்ப என்னைக்கு சொல்றது? நான் காத்துட்டே இருந்தேன். இன்னைக்கு எங்க தலைவரை நம்ம சந்திக்கணுங்க அப்படின்னு கேட்டேன். 2 வருஷமா என்னால நடக்க முடியல. இப்படி பேசினா எனக்கு மயக்கம் வருது, மயக்கம் வருது. தலையெல்லாம் காயம், கை துண்டா போச்சு, விரல்கள்லாம் பூரா காயம், பிழைச்சதே மறுபிழப்பு. இவ்வளவு நான் அடிபட்டுட்டு, இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்கேன். 2001ல இங்கே தேர்தலில் எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்றாரு எங்க மாவட்ட செயலாளர். நான் சுயேட்சையா நின்று இங்க நின்ன துணை மேயர் அதிமுக ஆளுங்கட்சி அதிமுக துணை மேயர் பெரியவர் முனிசாமி என்னை எதிர்த்து நின்ன வேட்பாளர், திமுக ஒரு வேட்பாளர், கம்யூனிஸ்ட் வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர், 4 வேட்பாளரும் டெபாசிட் வாங்கல. 2 பேரும் சேர்ந்து ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டாங்க. எனக்கு சீட்டு கொடுக்காதவரும் நின்ன முனிசாமி அவர்களும் நான் போட்ட வேட்பாளர் பிடிக்கல, எங்க மச்சானுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க. அந்த கொடுமையெல்லாம் நடந்தது. அதையும் மீறி இந்த மக்கள், இந்த ஏரியா பொதுமக்கள் என்னைய அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி நினைச்சு எனக்கு ஓட்டு போட்டு மதுரை மாநகராட்சியிலே 2001 தேர்தலில் அதிக ஓட்டு ரீடிங் வரலாறு படைச்சான்.
2011ல நானும் என் மகளும் ஜெயிச்சோம். 2011ல என்னைய குண்டாஸ் போட்டு உள்ள வச்சுட்டாங்க. என் மனைவி பேர்ல கேஸை போட்டு வீட்டுல இருக்க விடாம விரட்டி விட்டாங்க. நான் மனித உரிமை கமிஷன் நாடி அங்க மனு கொடுத்தேன். மனித உரிமை கமிஷன் இந்த தவறு காதணி விழா வைக்கிறேன் 2018. காதணி விழா வச்சா எங்க சமூக வழக்கப்படி காதணி விழா வச்சோம்னா எங்களுக்கு மொய் பணங்கள் வரும், நாங்க செய்வோம், நிறைய செஞ்சிருக்கோம். அப்ப வீட்டுல சொன்னாங்க சிரமமா இருக்குங்க, நான் காதணி விழா வைக்கிறேன்னாங்க. அது பார்த்து செய்யுங்க, நீங்களா தான் பத்திரிக்கை கொடுக்கணும், என்னைய உள்ள வரவிட மாட்டேங்காங்க, என்னைய மதுரைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல காதணி விழா வைக்கிறாங்க. இங்கே இருந்த உதவி ஆணையாளர் வந்து நோட்டீஸ் கொடுக்காரு. கல்யாண மண்டபத்துல 3ஆம் தேதி காது குத்து 31ஆம் தேதி நோட்டீஸ் கொடுக்காரு, நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு. ஐயோ பத்திரிகையெல்லாம் கொடுத்தாச்சு, நிகழ்ச்சிக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சாச்சு, நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தை நாடி ஆர்டர் வாங்கி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துறோம். அந்த நிகழ்ச்சி நடத்துனதுக்காக நான் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றேன். வீட்டுக்கு வரும்போது இடைமறித்து பிடித்து என் மேல பொய்யான வழக்குகளை போட்டு அன்னைக்கே 3 வழக்கு, அன்னைக்கே 3 வழக்கு. 60 நாளைக்கு முன்ன ஏதோ வாழைத்தோப்புல ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த வழக்குல சேர்க்கிறாங்க. அந்த வழக்குல சேர்த்து என்னை நான் போன்ல என்கிட்ட கேட்டதாக ஒரு ரிப்போர்ட் போடுறாங்க. போன்ல கேட்கறது எப்போ, அந்த நபரே வந்து ஜாமீன்ல வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த பிற்பாடு அவங்கள சம்மன் கொடுத்து வர வச்சு 30ஆம் தேதி சம்மன் கொடுத்து வர வச்சு 1ஆம் தேதி 2ஆம் தேதி அவங்க வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. அந்த ஆணையாளர் ஆய்வாளர் என்ன 28ஆம் தேதி கூப்பிட்டு கஸ்டடி எடுத்து முடிச்சு அனுப்பிடுறாங்க. 30ஆம் தேதி அவங்களுக்கு சம்மன் அனுப்பி 1ஆம் தேதி வர வச்சு, இது என்ன சட்டம்? சட்டம் நியாயம் நீதின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஐயோ,
இல்ல இப்ப நீங்க சொல்றதெல்லாம்
நான் பொதுமக்களுக்காக தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கேன். இந்த முடியாத காலத்துல கூட இப்ப போய் உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற மனுவுல போய் எங்க ஏரியா மக்கள் 1898 92ல இந்த ரோடு ரயில்வே ரோடு வரும்போது ஒதுங்கின பகுதி இது. ஏழை மக்களா இருந்து கமுதி பக்கம் இருந்து குடி வந்த மக்கள் பூரா இங்க குடிசை வீட்டுல குடியிருந்து இன்னைக்கு எல்லா அடிப்படை வசதிகளும் நிறைவு பண்ணி கொடுத்துருக்கிற நிலை வந்துருச்சு. மாநகராட்சியை சேர்ந்துருச்சு. பட்டா கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி பண்றேன். நான் 96ல இருந்து நான் மாநகராட்சியில பல முறை பேசியிருக்கேன். தலைவர்கிட்ட எனக்கு உயிரிலும் மேலான தலைவர். நான் கஷ்டப்பட்டு என்னடா செய்யறேன், அவன் வர சொல்றான்னு சொல்லுவாரு. என்னை கூப்பிட்டு என்னப்பா எப்படிப்பா இருக்க, என்னப்பா பாத்துக்கலாம்ப்பா எனக்கு ஆறுதல் சொல்லுவாரு என் தலைவர் கலைஞர். ஒரு முறை இல்ல, 2 முறை இல்ல. 2001 நான் ஜெயிச்ச உடனே நான் கூப்பிட்டேன், கூப்பிட்டியா வருவான் அப்படின்னு சொன்னார். நான் சுயேட்சையா ஜெயிச்சிருந்தேன். அப்ப காவேரி மணி அண்ணன் வந்து என்னை கூட்டி போனாங்க. நான் தலைவரை சந்திச்சேன். என்னப்பா துணை மேயரை ஜெயிச்சு கொண்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னார். அந்த வேலையை முழுமையா செஞ்சேன்.
அழகிரி அண்ணன் இப்ப எங்களுக்கு அவரோட நாங்க இருந்தோம். அழகிரி அண்ணன் எங்களுக்கு ஆதரவா இருந்தாரு. அந்த தேர்தல் பணியை முழுமையா செஞ்சேன் நான். தேர்தல் நடந்து முடிஞ்சு ஓட்டு போட்டு எண்ணி முடிஞ்ச ஓட்டு போட்டாச்சு. ஓட்டு போட்டதை எண்ண விடாம ஏடிஎம்கே உறுப்பினர்கள்லாம் அடிச்சு இது பண்ணாங்க. இவர் ஹர்ஷகாய் மீனா கமிஷனரு, வாசு என்ற டெப்டி கமிஷனர் இருந்தாங்க. நான் என்ன செஞ்சேன், போட்ட ஓட்டுகளுக்கு சீல் வைங்கய்யா, எடுங்க உங்க ஆபீஸ்ல வைங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம். செல்லப்பா அப்பா அவர் எம்பி, தேங்காய் கடை மாரியப்பன், செல்லூர் ராசு, இருக்கிற ஆளுங்க பூரா வந்தாங்க. மறுதேர்தல் நடத்துங்கன்னாங்க. நாங்க அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் மறுதேர்தல் நடத்த சொல்லி வம்பு பண்றாங்க, சீல் வச்சாச்சு, இதை என்ன சொல்லுங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னேன். சீல் வச்ச ஓட்டை எண்றதுக்கு பல முயற்சி பண்ணி அவங்க நியாயமா போய் சென்ட்ரல் டெல்லி வரையிலும் ஆளுகளை பார்த்து அங்கிருந்து சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லி ஓட்டை எண்ணி அப்படின்னு சொல்லி எண்ணாங்க. 2 ஓட்டுல ஜெயிச்சோம். அந்த தேர்தல்ல அழகிரி அண்ணன் எங்களுடைய பாதுகாப்பு, எங்களை வழி நடத்துறது. அவர் இருந்தாரு. அவர் தைரியத்துல தான் அந்த வேலையவே நான் பார்த்தேன். அந்த வேலையை முழுமையா பார்த்தேன். பார்த்து அதை ஜெயிக்க வச்சோம். அன்னைக்கு ஜெயிச்சதுதான் திமுகவுடைய ஒரு பெரிய சக்தியா அன்னைக்கு மதுரையில் நின்றது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட என்னைய இந்த தொகுதியில இந்த ஆள் இருந்தான்னா திமுகவை ஜெயிக்க முடியாது, திமுகவை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை, யாராலையும் முடியாது, ஜெயிக்க முடியாது, அந்த ஆள் இறங்கி வேலை பார்த்து ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லி என்னைய வேணும்னு திட்டமிட்டு அழிக்கிறதுக்கு வேலை பார்த்தாங்க ஐயா. தவறு மேல தவறு, தவறு மேல தவறு, எல்லை மீறிய தவறு, சட்டத்தை மீறி தவறுகளை செஞ்சிருக்காங்க ஐயா. பாருங்க, இந்த ஆர்எஸ்ல பாருங்க, எடுத்துங்க. நான் மனு அனுப்பியிருக்கேன், மனு கொடுத்துருக்கேன். என் மேல தாக்குதல் நடத்துனாங்களே, அந்த ஆள் பூரா மதுரையில் தானே இருக்கான், அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கேன்னு கேட்டேன், அனுப்பியிருக்கேன், அதுக்கு நடவடிக்கை இல்லை. இப்ப இவங்க எங்கேயோ யாரோ என்னமோ பண்ணியிருக்காங்க, ஏதோ ஆத்திரத்துல ஏதோ அவங்க என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. நான் வீட்டுல கிடக்கேன், யாரும் நான் பேசுறது கூட கிடையாது. இந்த நிலைமையில எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை, என்ன ஏன் எல்லை மீறி எல்லை மீறி எல்லை மீறி அதிகபட்சம் பண்றீங்க? என் குடும்பத்தையே அழிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்தாங்க. கஞ்சா, கொள்ளை, திருடு அத்தனைக்கு துணை போறாங்க. கஞ்சா லாரி லாரியா கொண்டு வந்து கஞ்சா விற்கிறாங்க. இவங்களே விற்க விடுறாங்க. இவங்களே டோக்கன் கொடுத்து, காவலரே டோக்கன் கொடுத்து வித்துக்குங்கடா, சம்பளம் எடுத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லி பண்றாங்க.
போலீஸ்காரங்களை சொல்லாதீங்க.
இதை நான் என்ன செய்யறது? நான் கஞ்சா விற்கிறேன்னா, நான் விற்கிறேன்னா, என் பிள்ளை குட்டி விற்கிறதா, நான் என் சொந்தக்காரன் எவனும் கஞ்சா விற்கானா?
10 பேர் செத்து போனாங்க.
தாங்க முடியாத அநியாயம்.
அவங்க பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
நல்லா நீங்க பூரா இந்த பூராதி இது பண்ணுங்க. நான் தலைவரை சந்திக்கணும், தலைவரை சந்திச்சுட்டு உள்ள நிலைமையை சொல்லணும். இங்க இருக்கிற
எதிரி நம்மள அப்படி செஞ்சாங்க.
தாங்க முடியல. இவங்க வேணும்னு எதிரிகளுக்கு துணையா இருந்து செய்ய விடுறாங்க, முழுசா செய்ய விடுறாங்க.
ஜெயில எல்லாம் உங்களுக்கு உதவி பண்றாங்க ஜெயில.
ஜெயில அவன் ஜெயில இருந்து போன்ல பேசுறான்றாங்க, போன் வச்சிருக்கான்றாங்க, ஐபேட் வச்சிருக்கான்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அது என்ன நடக்குது என்னன்னு தெரியல. இது யார் கட்டுப்படுத்துறது, யார் இதை பண்றது என்னன்னு தெரியல. ஒரு நாள் நான் சொல்லிதான் ஆகணுங்கிற நிலைமை என்னால முடியல. அதான் இப்ப நான் சொல்றேன், இன்னைக்கு நான் என் தலைவரை சந்திக்கணும், என் தலைவர்கிட்ட நான் மனு கொடுக்கணும். அது அவர் பார்த்து என்ன நியாயமோ அந்த நியாயமான நடவடிக்கை எடுக்கட்டும்.
ஐயா சந்திச்சா என்ன வேண்டுகோள் வைப்பீங்களோ அதை எதன் மூலமா வச்சா ஐயா கவனத்துக்கு போயிடும்.
இப்ப மனித உரிமை கமிஷன்ல நான் வழக்கு கொடுத்து மனித உரிமை தேசிய வந்து அவங்க ஒரு அந்த உதவி ஆணையாளர் இன்ஸ்பெக்டர் வீட்டுல வந்து பணத்தை அள்ளிட்டு போயிட்டாங்க. பணத்தை காதுக்குத்துக்கு வந்த பணத்தை அள்ளிட்டு போய் பணம் எந்த பொருளை எடுத்து போனாலும் 24 மணி நேரத்துல கோர்ட் ஒப்படைக்கணும். 6 நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டாங்க. இது சட்டத்தை மீறின செய்யலாம் இல்லையா? 6 நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டாங்க. 6 நாள் சென்று கோர்ட்டை போய் சப்மிட் பண்றாங்க. அதை ட்ரெஸரியில உடனே கொண்டு போய் சேர்க்கணும்ல, சேர்க்கல, மீறுறாங்க. இங்கே 30ஆம் தேதி மனு கொடுத்து 1ஆம் தேதி அவள்கிட்ட எழுதி வாங்கி கொண்டு போய் சப்மிட் பண்றாங்க. 28ஆம் தேதியே என்னை கஸ்டடி முடிச்சு அனுப்பிடுறாங்க. இது என்ன எல்லை மீறி சென்றாங்கன்னா இதெல்லாம் நாங்க ஆதாரபூர்வமான ரெக்கார்டுகளை வச்சு அவரு அபராதம் போட்டார். சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கன்னு உத்தரவும் போட்டு அனுப்பிட்டாரு சேர்மன். இப்ப அதை மனசுல வச்சுக்கிட்டு இவன் என்ன இப்படி பண்றான், இவன் சொந்தக்காரன் தானே, ஒருத்தனை பிடிச்சி போய் இது பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி வேணும்னு திட்டம் போய் இது அநியாயம் நான் சொல்றதுக்கு இல்லை, அநியாயமா பிடிச்சிட்டு போறாங்க. அவங்க போய் அந்த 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 பையனுடைய வீட்டுல இருந்து தந்தி கொடுக்குறாங்க, தபால் அனுப்புறாங்க, என் பையனை பிடிச்சு போயிட்டாங்க, பிடிச்சு போறாங்க, பிடிச்சு போறாங்கன்ட்டு.
எந்த வழக்கு சொல்றீங்க நீங்க?
4 நாளைக்கு முன்ன சுட்டுட்டாங்க ஒரு பையலை. இந்த கொடுமை.
இங்க இருந்து புடிச்சிட்டு போறாங்க.
என் தங்கச்சி பையன் எங்க இருந்து புடிச்சிட்டு போய் மண்டிகா போடுறான்னு மண்டிகா போட விட்டு சுட்டுருக்காங்க. என்ன அநியாய கொடுமை அது. யார் எப்படி தவறு செய்யறவனை செய்யி 110 பேரை கொலை பண்ணிட்டான் அனாமத்தான். 10 கொலை என் வீட்டுல இருக்கிற அத்தனை பேரையும் கொலை பண்ணிட்டாங்க. அதுல யார் மேலையும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு பையன் ரேஷன் கடையில இருக்கான், அவனை வெட்டுறாங்க, அவனை கொலை பண்றாங்க. எதுக்குடா அப்படி பண்ணீங்க? இல்ல பாண்டி வக்கீல் நினைச்சு அவனை வெட்டிட்டான் அப்படி சொல்றாங்க. அதே பாண்டியை கொலை பண்ண விட்டுட்டு அதே இன்ஸ்பெக்டர் இங்க வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கான். தேர்தல் நடக்குது. தேர்தல் அன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் பூத்துல இருந்த ஒரு வக்கீல், ஒரு மாமன்ற ஒருவருடைய வீட்டுக்காரரு கொலை செய்யப்படுறாரு.
இதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? நான் நீதிமன்றத்தை தான் நாடணும். நான் மனித உரிமை கமிஷன்ல போனேன். அவங்க இந்த குற்றங்கள் உண்மை என்ன அவங்க சொல்லியிருக்காங்க. அதான் நீதிமன்றத்துல நீதி பேரரசர் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நாம கேட்டுக்கிறோம். என்ன சொல்றீங்க? இதை நான் நீதிபதி என்ன சொன்னாலும் நீதிக்கு நான் எப்பவும் தலைவணங்குவேன். நான் சட்டத்தை மீறி எந்த காலத்திலையும் போக மாட்டேன், எந்த காலத்திலையும் போக மாட்டேன். சட்டம் மீறி யாராவது போனா நான் தடுப்பேன், எதிர்த்து கேட்பேன். ஏய், நீ செய்யறது தப்பு, நீ செய்யறது தப்பு, நீ சட்டத்தை மீறி பண்ற அப்படின்னு எதிர்த்து பேசுறதுனால எங்களை எதிர்த்து பேசுறான் எதிர்த்து பேசுறான்னு பல வழக்கு என் மேல போடுறாங்க. இந்த கொடுமையெல்லாம் நீங்க தான் தெளிவுபடுத்தணும், நீங்க தான் பார்க்கணும். ரெக்கார்டுகள் பூரா தர்றேன்.
இப்ப முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை?
2011ல நான் மேடையில நிக்கேன், என்னை கூட்டி போய் குண்டாஸ் போடுறாங்க. எந்த வழக்குமே இல்லை. அப்போ சரித்திர பதிவேடு குற்றவாளி என்று எந்த வழக்குமே இல்லாம ஒரு இன்ஸ்பெக்டர் லெட்டர் அனுப்புறாரு. அந்த லெட்டரை வச்சு சரித்திர பதிவேடு குற்றவாளி என்று ஆக்குறாங்க. ஏன் இவ்வளவு கருண கொடூரமா செஞ்சா இது என்ன என்ன அநியாயம்? ஒன்னும் தாங்க முடியல, என்னால தாங்கவே முடியல.
ஐயா, முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கைங்க வைக்கிறீங்க?
முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை?
என்ன கோரிக்கைங்க முதலமைச்சர்?
முதலமைச்சருக்கு நான் கோரிக்கையா அவர்கிட்ட தான் சொல்லணும், அவர்கிட்ட தான் சொல்லணும்.
அவரை சந்திக்கணுங்கிறீங்க இப்ப.
அவரை நான் சந்திக்கணும்.
இத்தனை வருடங்கள் கடந்துருச்சு, இத்தனை உயிர்கள் போயிடுச்சு, இதுக்கு நிரந்தர தீர்வுனா ஏதாச்சும் ஒரு தீர்வு
இல்ல, நான் வந்து அவரை தான் சந்திக்கணும், அவர்கிட்ட தான் நான் சொல்லணும். என் கட்சிக்காரரு, என் தலைவர், நான் அவர்கிட்ட தான் என் நிலைமையை சொல்லுவேன்.
ஓகே.
அவர் என்னை கலைஞர் நான் பாதிக்கப்படுறேன்னா உடனே கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்பார். 95 டிசம்பர் 23 கலைஞருடைய கூட்டம், நிதியளிப்பு விழா கூட்டம் என் தலைமையில நடந்தது. 95 டிசம்பர் 23 நிதியளிப்பு விழா கூட்டம். கூட்டம் நடத்த விட மாட்டோம்னாங்க ஏடிஎம்காரவங்க. நடத்தினா மேடையை தீ வைப்போம்னாங்க. ராசன் செல்லப்பாவும் தேங்காய் கடை மாதிரியே போனோம். அந்த கூட்டத்தை நான் தலைமை தாங்கி நடத்தி 6 லட்ச ரூபா 5.5 லட்ச ரூபா நிதி கொடுத்தேன். அன்னைக்குல இருந்து அப்பவே குண்டாஸ் போட சொன்னாங்க. அப்ப பிடிஆர் இருந்தாரு. பிடிஆர் இருந்து எனக்கு முழுசா அவர் இருந்து பலர்கிட்ட பேசி, ஏன் குற்றமே செய்யாத ஒரு ஆள் கூட்டம் நடத்தினா மிசா போடுவியா அப்படின்னு சொல்லி அவர் தடுத்து நிறுத்தினாரு. இது போல நிலைமையில தொடர்ந்து செஞ்சா நான் என்னையா செய்வேன்?
சரி சரி, போகும் போகும், வாங்க.
நான் தவறான ஆளா இருந்தா என்னை 3 முறை ஜெயிக்க வைப்பாங்களா? அதுக்கப்புறம் என் பொண்ணு 3 முறை இந்த ஏரியாவில ஜெயிப்பாங்களா? என்னையா
சரி தம்பி, ரொம்ப எடுத்து போயிட்டு வாப்பா. வாங்க. ஓ, நீ முடியாம போயிடும், நீ முடியாம போய் இத்தனை கொண்டாந்து டாக்டரை கூப்பிட்டு ஊசி கீசி போட்டு சும்மா தொலையுதுல கொண்டாங்க.
ஆஸ்பத்திரி போகணும்னா அனுப்ப மாட்டேன்றாங்க, பாதுகாப்பு வர மாட்டேன்றாங்க. பாப்ப ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா வர மாட்டேங்காங்க, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக முடியாது, அனுப்ப முடியாது அப்படிங்காங்க, பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் அதை செய்யறாரு? ஏன் இப்படி செய்யறாங்க? இதெல்லாம் செய்யற ஆளு யாருன்னு பார்த்து எங்க தலைவர் தான் அவங்க மேல.
அது இவங்களா செய்யறாங்க. ரெடியா?